வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். இப்போ நாம் ஏற்கனவே வந்து பலன் தரும் பதிகங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதில் முருகருக்கு சம்மந்தப்பட்டது எல்லாம் போட்டோம். இப்போ சிவபுராணம் போட்டிருந்தோம். நம்ம Indru Oru Thagaval SUDHAMA YouTube சேனலில் இப்போ நாம் போட்டுட்ருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா பலன் தரும் சிவகவசங்கள். அதாவது இதை பதிகமாகவும் வச்சுக்கலாம், பாடலாகவும் வச்சுக்கலாம். அதாவது மொத்தமாக நம்மளை வந்து காக்கும் ஒரு கவசமாகவே இதை நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதனால தான் நான் இதுக்கு டைட்டில் என்ன வச்சுருக்கேன்னா பலன் தரும் சிவகவசங்கள். ஸோ இதை நான் பகுதி ரெண்டு, பகுதி ஒன்றில் நான் என்ன பண்ணியிருந்தேன்னா அதை சிவபுராணம் போட்டிருந்தேன். ஸோ பகுதி ரெண்டில் இது வந்து அப்பர் பெருமான். அதாவது இந்த பிர இந்த பதிவு எதுக்குன்னா, எனக்கு என்ன, அதாவது இந்த பிரச்சனையில சொல்லி மாள முடியல, எனக்கு கழுத்து வரைக்கும் பிரச்சனை இருக்குது, என்னால் இது என்ன செய்யறதுன்னு புரியல. அதாவது சிவபெருமானை குலதெய்வமாகவோ இல்லை சிவபெருமானை இஷ்ட தெய்வமாகவோ வணங்குபவர்கள் இந்த பதிகங்களை பாராயணம் பண்ணலாம். நம்ம கடவுள் வரிசையாக போட்டுட்டு வரோம். சிவபெருமான் போட்டிருக்கோம், அபிராமி அந்தாதி போட்டிருக்கோம், முருகப்பெருமான் போட்டிருக்கோம், விநாயகர் பெருமான் போட்டிருக்கோம். ஸோ சிவபெருமானை வழி வழியாக கும்பிடுபவர்கள் இந்த பதிகத்தை பாராயணம். என்ன பிரச்சனை என்ன பிரச்சனையாக இருந்தாலும் தொடர்ந்து இதை மட்டும் நாற்பத்தெட்டு நாள் காலையும் மாலையும் மூன்று முறை இந்த பாடலை நம்ம பாராயணம் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த பிரச்சனை இருந்த சுவடே தெரியாமல் போயிடுங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் வேண்டாம். அதுக்கு நாம் அப்பர் பெருமானோட வரலாறு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். எப்படி அவர் பூலோகத்துக்கு வந்தார், இது நமக்கு எப்படி கிடைக்க பெற்றது தேவார பாடல். ஆக்சுவலாக இது என்னன்னா, தசக்ரீவன் தசக்ரீவன்றவர் வந்து இந்த பத்து தலை உண்டவர் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். தசக்ரீவன் வந்து கைலாய மலை வழியாக வரார். கைலாய மலை வழியாக வரும்போது அவர் கைலாய மலையை கடக்க முற்படுகிறார். அப்போ கடக்க முற்படும் போது என்ன ஆகுதுன்னா, நந்தியம்பெருமான் வந்து இது சிவபெருமான் இருக்கும் மலை, இந்த இடத்துல நீங்க கடக்க முடியாது, அதனால் வலப்புறமாக போங்கிறார். உடனே இவருக்கு ஒரே கோபம். கோபம் வந்து என்னாச்சு, குரங்கு மூஞ்சியை வச்சுக்கிட்டு யாரு தசகிரீவன் சொல்றார், யாரு நந்தியம்பெருமானை பார்த்து குரங்கு மூஞ்சியை வச்சு என்னையா நீ பண்றன்னு சொல்லிட்டு அவரை வந்து ஏளனம் பண்ண உடனே நந்தியம்பெருமானுக்கு கோபம் வந்து, என்னையா குரங்கு மூஞ்சின்னு சொல்ற, குரங்காலேயே உன் நாடு நகரம் எல்லாம் அழிய கடவுதுன்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துட்டு போயிடுறாரு. இவர் என்ன பண்றாரு, அந்த வெள்ளிய மலையே தூக்குறார். சிவபெருமான் பார்த்தார், இது வேலைக்காகாதுன்ட்டு தன்னுடைய கால் பெருவிரல் கட்டை விரல் இருக்கு இல்லையா, அதோட நகத்தால தான், விரலால கூட அழுத்தல, நகத்தால ஜஸ்ட் அப்படி தொடுறார். அப்படியே அவர் என்ன பண்ணிடுறாரு, கீழே அகல பாதாளத்துக்கு போயிடுறார். யாரு? தசகிரீவன். போயிட்டு அவரால் வெளியே வர முடியல. ஒரே அழறாரு, அழுதுகிட்டே இருக்காரு. ஒரு வருஷம் இல்லை, ரெண்டு வருஷம் இல்லை, ஆயிரம் வருஷம் என்னது அழுதுகிட்டே இருக்கார். எங்க? அந்த வெள்ளிய மலைக்கு கீழே அகல பாதாளத்தில் அழுகுறார். அகல பாதாளத்தில் அழுகுறாருன்னோன்னா அந்த இடத்துல இப்போ இருக்கிற இது நடந்தது எல்லாமே கைலாய மலை. கைலாய மலையை சுற்றி ஃபுல்லாக யார் இருப்பா? முனிவர்கள் தவம் பண்ணுற இடம் தான் கைலாய மலை. ஸோ அப்படி தவம் பண்ணிட்டு இருக்கிற ஒரு முனிவர் தான் வாக்கீசர். எல்லாரும் தவம் பண்ணும்போது கம்முன்னு தான் இருந்தாங்க. இவர் இவர் அடம் பண்ணுற சத்தம், அழுகுற சத்தம் எல்லாம் கேட்குது, எல்லாருக்கும் தான் கேட்குது. ஆனால் யாரும் ஒன்றும் பண்ணல. ஆனால் வாக்கீசர் நேராக சிவபெருமான்கிட்ட போகிறார். சிவபெருமானே, நாங்கள் இங்கே தவம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இப்படி இவர் அழுதுகிட்டே இருந்து சத்தமும் கூச்சல் இன்னுமே, அதுவும் கொஞ்சம் நஞ்சமா ஆயிரம் வருஷம் இவங்க இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு, இவருக்கு நீ ஏதாவது ஒரு விமோச்சனம் கொடுக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிடுறார். சிவபெருமான் தான் கருணை கடலாச்சே, தன் பக்தன் தன் அடியார்கள் கஷ்டப்பட்டா அவர் பொறுப்பாரா? சரி என்ன பண்ணணுங்கிற அவன் பிரச்சனை என்னன்னு கேட்டு சரி பண்ணி விடுற. உடனே அவர் என்ன பண்றாரு, சிவபெருமான் அந்த யாரு தசகிரிவனை வந்து எழுப்புறார். எழுப்பி நீ வந்து தம்புரா பாடுங்கிற, எனக்கு என்ன இருக்கு, உனக்கு தான் பத்து தலை இருக்கே, அந்த பத்து தலையில ஒரு தலையை வந்து தம்புரா வீணையும் அந்த ஒரு கையை பிச்சு அந்த அந்த என்ன சொல்றது தலையிலேருந்து கால் வரைக்கும் வச்சு உன்னோட நரம்பு சொட்ட சொட்ட தம்புரா மீட்டுன்றாரு. அவரும் தம்புரா மீட்டுறார். யாரு? தசகிரீவன். இதுல மதிமயங்கி உள்ளமயங்கி சிவபெருமான் என்ன பண்ணார், அவருக்கு ஒரு வரத்தை கொடுக்குறார். நீ ஐம்பது லட்சம் என்னது ஐம்பது லட்சம் ஆண்டுகள் இலங்கையை ஆள கடவது, உன்னுடைய நாடு நகரம் வந்து பொலிவு பொலிவோடவும் ரொம்ப பசுமையாகவும் நல்ல இதுவாகவும் செல்வ செழிப்பாகவும் வளரும்னார். அவர் கொடுத்த அந்த வரத்தினால்தான் இன்னைக்கும் இலங்கை செல்வ செழிப்பாகவும் நல்ல பச்சை பசேல்னு இருக்கு. அன்னைக்கு சிவபெருமான் கொடுத்த வரம் தான். ஆனால் அதனால அவர் என்னாச்சு, வரம் கொடுத்து இன்னொன்று கொடுக்குறார். உனக்கு ராவணேஸ்வரன் ஆயிரம் வருஷம் நீ கீழே தவம் பண்ணி அழுது புலம்புனதுனால உனக்கு என்னுடைய பட்டத்தில் ஒன்று ராவணேஸ்வரன் ஒரு பட்டத்தையும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பட்டத்தையும் கொடுத்துட்றார். இதனால மதிமயங்கி அவர் என்ன பண்றார், எல்லா தவமும் பலமும் கிடைச்சதுனால அட்டுழியம் பண்ணி அப்புறம் ராமாயண காவியம் ராமகாவியம் பிறந்தது எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் ராவணேஸ்வரனுக்கு இப்படி ஒரு வழியை கண்டு கொடுத்தது யாரு? வாக்கீசர். அதனால வாக்கீசர் என்ன சொன்னாரு, நீ எல்லாருக்கும் நல்லது தான் பண்ண, ஆனா நல்லது நல்லவனுக்கு பண்ணியிருந்தா உனக்கு பிரச்சனை இல்லை, ஆனா நல்லது நீ யாருக்கு பண்ணிட்ட, ராவணனுக்கு பண்ணிட்ட, அவனால ஒரு இதுவே அழிய போகுது, ஒரு காவியம் பிறக்க போகுது, அதனால நீ கெட்டவனுக்கு நல்லது பண்ணினால உன்னை பூலோகத்துக்கு நீ மனிதனாக பிறக்க கடவுதுன்னு சாபம் கொடுத்துடுறார். யாருக்கு? வாக்கீசருக்கு. அப்படி வாக்கீசருக்கு சாபம் பெற்று அவர் இந்த பூலோகத்துல பிறந்தவர் தான் பேர் என்ன? மருள் மருள் நீக்கியார். அதாவது இந்த உலகத்தில் இருக்கிற இருளை எல்லாத்தையும் போக்க வல்ல அந்த திருநாவுக்கரசர் பிறந்த வரலாறு இப்படித்தான். சரி, இதுக்கும் இந்த பதிகத்துக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்குறீங்களா? திருநாவுக்கரசர் பிறக்கும்போது அவருக்கு இல்லாத பிரச்சனை கிடையாது. அவர்கிட்ட கூட பிறந்த ஒருத்தர் தல திலகவதி அம்மையார், அவங்க தான் சகோதரி. அப்பா இறந்துட்டார். அப்பா இறந்த துக்கத்திலேயே அம்மாவும் இறந்துட்டாங்க. நிச்சயிக்கப்பட்ட கணவன் அக்காவுக்கு வீட்டுக்காரர் வந்து போருக்கு போய் செத்து போயிடுறாங்க. அப்போது திலகவதி அம்மையார் யாருக்காக வாழணும்னு உயிரை விடும்போது நம்ம திருநாவுக்கரசர் மட்டும்தான் இருக்கிறார். திருநாவுக்கரசருக்காக அவர் தன்னுடைய வாழ்க்கையே தூண்டு புறவரம் கொண்டார். இதுதான் அந்த இது. அப்படி இருக்கும்போது அந்த மன்னன் அப்பர் பெருமானுக்கு பல தண்டனைகளை கொடுக்குறார். என்ன தண்டனை? இப்போ நாம சொல்றோம்ல, சுண்ணாம்பு சுண்ணாம்பு பண்ற அந்த கனல், அதுல கொண்டு போய் அவரை போட்டுறார். தகிக்கும், அவ்வளோ அனல் தகிக்கும். ஆனா அப்பதான் அவர் இந்த பாடலை பாடுறார். எந்த பாடலை? மாசில் வீணையும் மாலை மதியும்ன்ற அந்த நான்கு வரி பதிகம் மொத்தம் பத்து பாடல்களை கொண்டது. இந்த பாடலை பாடிதான் அந்த பிரச்சனையிலேருந்து அவர் வெளியில வர்றார். நல்லா பார்த்துங்க, எவ்வளவு கொதி கொதிக்கும். எது? சுண்ணாம்பு கால்வாய். அந்த இதில் கொண்டு போய் போட்டும் இவர் பாடின இந்த தமிழ் பாடல், தேவார பாடல், அவரை அந்த தணல்லேருந்து அப்படியே குளு குளுன்னு ஏசியா மாத்திட்டார். யாரு? நம்ம சிவபெருமான். ஸோ எதுக்கு இப்போ இந்த பதிகத்தை நம்ம சொல்றோன்னா, இந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த பதிகத்தை பாடுங்க, பிரச்சனை இருந்த இடம் தெரியாம போயிடும். மாசில் வீணையும் மாலை மதியும் வீசு தென்றலும் வீங்கில வேணிலும் மூசு மண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. இரண்டாவது பாடல். நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நானறி விச்சையும் நமச்சிவாயவே நானவின்றேத்துமே நமச்சிவாயமே. ஆளா காரலான் நாரை அடைந்துய்யார் மீளா வாட்செய்து மெய்மையும் நிற்கிலார் தோளாத சுரரை யோதொழும் பாசெவி பாலா மாய்ந்து மண்ணாகி நடலை வாழ்வு கொண்டேன் செய்தீர் நாணிலீர் சுடலை சேர்வது சொற்பிர் மானமே கடலின் நஞ்சமுண்டவர் கைவிட்டால் உடலினார் கிடந்தூர்மணி மண்டமே. பூக்கை கொண்டரன் பொன்னடி போற்றிலார் நாக்கை கொண்டரன் நாமம் நவிலகிலார் ஆக்கை கேயிரை தேடி ஆளமர்ந்து காக்கை கேயிரை யாகிக் கழிவரே.
குறிகளும் மடை ஆலமும் கோயிலும் நெறிகளும் நின்றதோர் நேர்மையும் அரிய ஆயிரம் ஆரணம் ஓதிலும் புரியிலீர் விண் மென்கொள் புகாததே. வாழ்த்த வாயும் நினைக்க மட நெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்த வாவினையே நெடுங்காலமே. எட்டாவது பாடல். எழுது பாவை நல்லார் திறம் விட்டு நான் தொழுது போற்றி நின்றேனேயும் சூழ்ந்து கொண்டழுத சால்வழி ஏயும் வான்பொருட் டிழுதை நெஞ்சமின் தென்படுகின்றதே. ஒன்பதாவது பாடல். நெக்கு நெக்கு நினைபவர் நெஞ்சிலே புக்கு நிற்கும் பொன்னார் சடை புண்ணியன் பொக்க மிக்கவர் பூவு நீருங்கண்டு நக்கு நிற்பவர் தம்மை நாணியே. விற்கிற்றீனினன் பாலிற் படுநெய் போல் மறைய நின்று என் மாமணி சோதியான் உறவு கோள் நட்டுணர்வு கயிற்றினான் முருக வாங்கிக் கடைய முன் நிற்குமே. இது பத்தாவது பாடல். இதில் நாம் எந்த பத்து பாடலும் பாடினா மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது. ஆனால் அதுலேயும் இந்த ஒரு பதிகம் இருக்குது பார்த்தீங்களா, எனக்கு அவ்வளோ வராதுங்க, இதை ஒன்றாவது நான் பாடுறோம், என்னால் ஒன்று பாட ஏதாவது சொல்லுங்கன்னா இந்த நாலு வரி பதிகத்தை பாடுங்க. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. இதையவே காலையும் மாலையும் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் மூணு மூணு தடவை படித்து பாருங்கள். மற்ற பாடலும் பாடினா ரொம்ப சிறப்பு. இல்லைங்க எங்களுக்கு டைம் இல்லை, இவ்வளோதான் இருக்குது, ஓகேவா? ஆனால் ஒன்று நினச்சிங்க, நீங்கள் எந்த பிரச்சனையோட அளவை நினச்சி இதை நீங்கள் டிசைட் பண்ணிக்கிங்க. எனக்கு கழுத்தை நெரிக்கிற பிரச்சனை பத்து பாடல் பாட ஒரு பத்து நிமிஷம் ஆகுமா? அவ்வளோ பிரச்சனையும் நம்ம சமாளிக்கிறோம்னும் போது இந்த பத்து பாடலை பாடுறதுக்கு முடியாதா என்ன? இதை நம்ம பாடணும்னாலும் யார் மனசு வைக்கணும்? சாக்ஷாத் சிவபெருமான் மனசு வைக்கணும். இந்த பதிவு நம்ம பார்க்குறோன்னும் போதே கண்டிப்பாக நம்மளோட பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வந்துருச்சுன்னு நீங்கள் நினச்சிக்கலாம். ஏன்னா இந்த பதிவு எல்லாருக்கும் எல்லா நேரமும் கிடைக்கப்பெறாது இல்லையா? கண்டிப்பாக இந்த பாட இந்த பதிகத்தை மட்டும் நீங்கள் காலை மாலை, ஆனால் ஒன்றே ஒன்று, ஒரு நெய் விளக்கு ஏற்றி பாருங்கள். சும்மா சாதாரணமாக ஏற்றுறதுக்கு வந்து நெய் விளக்கு ரொம்ப இல்லை, சாதாரண மண் விளக்கில் கொஞ்சம் நெய் விட்டு ஒரே ரெண்டு ஸ்பூன் விட்டால் கூட போதும். ஃபுல்லாக நீங்கள் படிக்கிற வரைக்கும் அது எரியணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் உங்கள் விண்ணப்பத்தை சொல்கிறது அந்த நெய் தீபத்துக்கு முன்னால் சிவபெருமான அந்த நெய் தீபத்தில் ஜோதியாக நினச்சி அவரை பார்த்து உங்கள் விண்ணப்பத்தை சொல்கிற வரைக்கும் அது எரிஞ்சால் கூட போதும். அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ வேணாலும் படிக்க ஆரம்பிக்கலாம், தப்பு இல்லை. கண்டிப்பாக நாற்பத்தெட்டு நாள் இதை நீங்கள் வந்து பாராயணம் பண்ணி பாருங்கள். இவருக்கு அப்பர் பெருமாள் நிறைய சோதனை. இந்த ஒரு சோதனைக்கே அந்த அனல் எது சுண்ணாம்பு கால்வாயிலிருந்து வெளியில் வர்றதுக்கு உண்டான பதிகம் இது. அவ்வளோ பெரிய பிரச்சனையிலேருந்தே அவர் அழகாக முழுசாக கொண்டு வந்து சேர்த்தாரு சிவபெருமான். நமக்கு அதை விடவா பிரச்சனை இருக்க போகுது? அதனால் இதை பாராயணம் பண்ணுங்க. பதிவு மூணில் Sivakavasam சோற்றுணை வேதின்னு சொல்லிட்டு அது இன்னொரு பதிவு, அது இன்னும் சிறப்பு. அதுக்கு அடுத்த பதிவாக போடுறேன். ஏன்னா ஒரே இதில் நிறைய பாடல் போட்டாலும் படிக்கிறது கஷ்டமாக இருக்கும் இல்லையா, அதனால் ஸோ இந்த பகுதி ரெண்டில் இந்த மாசில் வீணையும் படித்து பாருங்கள். கழுத்து நெருக்கிற அளவு பிரச்சனைங்க, எங்களால் சொல்லி மாள முடியல, முடியவே முடியல, எங்கள் வாழ்க்கையே போதும், வாழ்க்கை வாழ்ந்தது இது என்ன அப்படின்னு போய் தற்கொலை என்னெல்லாம் வருதா, இதை பாராயணம் பண்ணுங்க. அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி நீங்கள் மீண்டு வரீங்கன்றது உங்கள் கண் முன்னாடி அந்த சிவபெருமான் உங்களுக்கு சாட்சாத் வழிகாட்டுவார். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எதுவுமே நம்பிக்கையோடு செஞ்சு பார்க்கணும். எது அந்த உயர்ந்த நம்பிக்கை வேணும், இவர் நம்மளை கண்டிப்பாக கரை தேற்றுவார் அப்படின்னு. ஸோ இந்த பதிவு பார்க்குற எல்லாரும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா பல பலன் தரும் பதிகங்கள் நம்ம சேனலில் போய்கிட்டு இருக்கு. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.